ஐயா வணக்கம். என் பேர் கோபாலகிருஷ்ணா. இந்த பூர்வீகமாக இந்த 5 தலைமுறையாக நான் இந்த ஊரில் வசிச்சுட்டு வரேன். இது puducherry மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூனு நோனாங்குப்பம், அதாவது மணவெளி இறைவனின்னு சொல்லுவாங்க, நோனாங்குப்பம். இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து சித்தர்கள் இங்கே வசித்து வந்திருக்காங்க. அதாவது 3 சித்தர்னு சொல்லுவாங்க. அருட்பிரகாச சித்தர் முதலாவது, ரெண்டாவது மெய்ஞான மாமுனி தேசிக சுவாமிகள், மூணாவது மொட்டை வீரப்ப சுவாமி சித்தர். 3 பேரும். இதில் வந்து மெய்ஞான மாமுனி சித்தர் வந்து சிவன் கோயில், இந்த ஊருக்கு மேற்க சிவன் கோயில் அங்கே அவர் போயிட்டார். மீதி அருட்பிரகாச சித்தரும் மொட்டை வீரசாமி சித்தரும் இங்கே இருந்தாங்க. இவங்க வந்து அய்யனாரப்பனை வச்சுக்கின்னு குலதெய்வமாக வச்சுக்கின்னு சாமி கும்பிட்டு இருந்தாங்க. இதில் வந்து இங்கே அருட்பிரகாச சித்தர் வந்து இங்கே வந்து சமாதியானார். அடுத்து அவருடைய சீடர் தான் வந்து மொட்டை வீரப்ப சாமி சித்தர். இப்போ மொட்டை சித்தர்னு சொல்லுவாங்க. மொட்டை அவர் வந்து இங்கே சமாதி இந்த பக்கம். அவர் காலம் வந்து கிட்டத்தட்ட 1935க்கு முன்னாடி, அதாவது 150 வருஷத்துக்கு விஷயம். அதை நாங்கள் வந்து எங்களுடைய முன்னோர்கள் அதை குலதெய்வமாக இருக்கிறதுனால அதை நாங்கள் பராமரிச்சுன்னு வெறும் கல்லை வச்சு தான் நாங்கள் உருவத்தை வைக்கல, கல்லை வச்சு தான் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுன்னு படையல் பண்ணிக்கின்னு வரோம். அது வந்து ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சிறப்பாக செய்கிறோம் இங்கே நாங்கள் படையல் போட்டு. இது வந்து கோயில் கட்டணுன்ற ஒரு முடிவில் நாங்கள் வந்து 2004இல் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி 2005இல் இதை கொஞ்சம் இந்த ஷெட்டு இப்போ வெறியும் அன்றைக்கி வந்து வெறியும் திறந்த வெளியாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து ஷெட்டை போட்டு ஆரம்பித்து இந்த கல் மேடை இதெல்லாம் அமைச்சு நாங்கள் பராமரித்து வரோம். ரெண்டாவது ஒவ்வொரு திங்கக்கிழமையும் அன்னதானம் இங்கே நடக்குது. மாதத்தில் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் தான். அதுக்கப்புறம் மேலே குலதெய்வத்தார் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணி படையெல்லாம் போட்டு படைச்சிட்டு போவாங்க. மேற்கொண்டு இதை கோயில் கட்டணுன்ற முடிவு பண்ணி இங்கே இருக்கிற அதிகாரிகளும் இங்கே அரசியல்வாதிகளும் நாங்கள் கலந்து பேசி எங்கள் லெட்டர் பேட் மூலியமாக கொடுத்து அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடந்துருக்குது, இப்போ நடந்து கொண்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஐயனாரப்பனுக்கு இங்கே நாங்கள் சிலை வச்சு எடுத்தாந்து வச்சுருக்கிறோம். அதையும் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணிவிடுவோம். மேற்கொண்டு மக்களும் ஆதரவு நிறைய பேர் இங்கே குலதெய்வத்தார் இருக்கிறதுனால எங்களுக்கு ஆதரவு நிறையாவும் இருக்குது. அதுக்கப்புறம் சித்தரை வைக்கணும்னு சொன்னாங்க. அவர் உருவம் இல்லையே எப்படி வைக்கிறது என்ற ஒரு இதில் போடின்னு இருக்குது. அதனால் சிவலிங்கத்தை மட்டும் வச்சா போதும் நாங்கள் அதையும் வச்சு இது பண்ணியிருக்கிறோம்னு வச்சுங்களா.
அதாவது இவருக்கு எப்படி அந்த பேர் வந்ததுன்னா, அவங்களுடைய தாத்தா வந்து மொட்டை கிருஷ்ணன் பேர். அவருடைய அப்பா வந்து அரியபுத்திரி கவுண்டர். அவருடைய பிள்ளைங்க தான் வந்து அது சின்ன வலிமை பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து தாத்தா பேரை மொட்டைன்னு சேர்த்ததுனால மொட்டை வீரப்ப சாமி கேட்டால், அப்புறம் இவர் சித்தர் அருட்பிரகாஷ் சித்தர் இங்கே இருந்ததுனால அவருக்கு சீடராக போனதால் அவருடைய இதை இவர் எடுத்ததுனால இவர் வந்து மொட்டை வீரப்ப சாமி சித்தர்னு பேர் இவருக்கு வந்தது. அதனால் இங்கே வர்றவங்களுக்கு போகிறவங்களுக்கு எல்லாம் வந்து இவர் வந்து கும்பிட்டுட்டு தான் வெளியே போவாங்க. வரவங்களையும் ஊர் உள்ள வரவங்களையும் வந்து கும்பிட்டுட்டு தான் போவாங்க. அதனால் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, அவங்களுக்கு பவரும் இருக்குது. அதாவது இந்த நோனாவத்துலேருந்து நாங்கள் சில பேர் 10 பேர் 5 பேர் கும்பலாக சேர்ந்து மயிலம் கோயிலுக்கு போவாங்க. நடந்து தான் அந்த காலத்தில் நடந்து தான் போவாங்க. அப்போ வந்து இவர்கிட்ட வந்து மொட்டை வீரப்ப சாமி சித்தர்கிட்ட வந்து சாமி கும்பிட்டு இதுமாரி நாங்கள் போகிறோம் ன்னு கேட்டுக்கிறாங்க. சரி நானும் வரேன்னு சொல்லி அவர் இங்கே உட்காருங்க படுங்கன்னு சொல்லி படுக்க வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க இவங்க, சரின்னு இது பண்ண வெடிஞ்சு போச்சு. வெடிஞ்சு போன பிறகு இவங்க ஊர் உள்ளே போகிறாங்க. விபூதி பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு ஊர் உள்ளே போகும்போது இன்னும் அதுக்குள்ளேயே போய் வந்துட்டீங்க, நைட்டு தான் போனீங்க, அதுக்குள்ளே எப்படி போய் வந்துட்டீங்க ஊரார் கேட்க, இல்லை இதுமாரி போனோம், அங்கே மொட்டை வீரசாமி சித்தர்கிட்ட போனோம், கும்பிட்டோம். அவர் என்ன பண்ணார், இதுமாரி இருப்பா நானும் வரேன்னு சொல்லி எங்களுக்கு இப்போ ஓலைப்பாயில் படுக்க வச்சு உட்கார வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் எங்களுக்கு எதுவுமே தெரியல. இப்போ வெடிஞ்ச பிறகு நாங்கள் வந்துட்டோம். அப்படியே வந்துட்டு அப்புறம் ஊராரே இங்கே வந்து இவரை கும்பிட்டு அதுக்கு உண்டான எல்லாம் அவருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு எல்லாம் கும்பிட்டு சரி எங்களுக்கு எங்கள் பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்லி அவங்க போயிட்டான்னு. இது ஒரு நடந்த கதை. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு இந்த கோயிலுக்கு நாங்கள் பூசாரி ஒன்று போட்டோம். பூசாரி வந்து எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து திருப்பதிக்கு குரூப்பாயிட்டும் போவார். அப்போ இந்த பூசாரியும் அதில் போய் அவங்க கூட போயிருக்கும்போது அவர் வச்சு இந்த போக்குவரத்து வச்சு இந்த காசெல்லாம் வந்து அதை முக்கியமான அவர்கிட்ட கொடுத்துட்டு, நான் நீங்கள் பத்திரம் வச்சுங்க நானும் கூட வரேன்ட்டு அவர் கோயில் திருப்பதிக்கு போகும்போது திருப்பதி போகல அந்த கும்பல் இதில் அவங்க ஒரு பூசாரி மட்டும் மிஸ் ஆகிட்டார். எங்கே வழி தெரியாமல் போயிட்டாருன்னு விஷயம். இவங்க என்ன பண்ணி எங்கே பார்த்தாலும் தேடி பார்த்துட்டு ரயில்வே ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன், எங்கே பஸ் ஸ்டாண்டு எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டு இவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு இங்கே சாமி கும்பிட்றாங்க. கும்பிட்ட பிறகு அவர் வந்து அந்த பூசாரி வந்து இங்கே இந்த கோயில் வாசலில் நிற்கிறார்.
ஐயோ பாரு பரவாயில்ல, நம்ம ஐயனார் நமக்கு இந்த சித்தர் நமக்கு பவர்னு சொல்லிட்டு நேராக அவர் கூட்டம் வந்து இங்கே சாமி கும்பிட வச்சு கோயிலை சுற்றிட்டு போனாங்க. எப்படி வந்த ஏது வந்தேன்னு கேட்டால், நான் அதுமாரி போனேன், உங்களை விட்டுட்டேன். கடலூருக்கு போகிறவங்க ஒருத்தவங்க அவங்க இது என்னை பார்த்துட்டு என்ன ஏன் நிற்கிறீங்க என்னன்னு கேட்டாங்க. இதுமாரி நாங்கள் கடலூர் தான் போகிறோம், நீங்கள் வாங்க, நான் எட்டு போய் விட்றோன்னா அவங்க பஸ் ஏற்றி இங்கே கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இங்கே வந்தேன்னு. இது இப்போ நடந்தது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். இது நடந்தது. இன்னும் அந்த பூசாரி இருக்கார், அவர் கோயிலுக்கு இட்டு போனவர் இன்னும் இருக்கிற அந்த தம்பி எங்கே இருக்குதுன்னு வச்சுங்களேன். இது என்னடா எல்லாருமே இது வேறு பவர் இங்கே சக்தி இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி வந்து டெய்லி ரெகுலராக வந்து கும்பிட்றவங்க இருக்காங்க. வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் வந்து கும்பிட்றவங்களும் இங்கே இருக்கிறாங்க நிறையா. அது குலதெய்வத்தை தவிர திங்கக்கிழமையில வந்து சாமி கும்பிடுவாங்க. பரிகாரம் எல்லாம் பண்ணிவிட்டு பூஜை எல்லாம் செஞ்சுட்டு போவாங்க. அதனால் இந்த இடம் இனிமேட்டு நம்ம கோயிலை டெவலப் பண்ணணும், கோயிலை கட்டணும்னு சொல்லி நாங்கள் அரசாங்கக்கிட்ட மனு கொடுத்துக்கிறோம். லெட்டர் பேடில் மனு கொடுத்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறோம். இது எங்களுக்கு நல்லபடியாக நான் முடித்து கொடுக்கணும். மொட்டை சித்தர் என்பது எங்களுக்கு அந்த காலம் நாங்கள் 6 தலைமுறையாக நான் இருக்கிறோம். 6வது தலைமுறை நான். இதுக்கு முன்னாடி அவங்க வந்து இருந்திருந்தாங்க. எங்களுடைய உருவம் அதெல்லாம் தெரியாது. ஆனால் எங்கள் குடும்பத்துக்கு மொட்டை சாமியார் குடும்பம்னு பேர் எங்களுக்கு இன்றைக்கும் சொல்லுவாங்க பெரியவங்களாம். இப்போ நாங்கள் அதுலேருந்து நாங்கள் பராமரிச்சுன்னு வரோம். எங்கள் குடும்ப வழித்தோன்றலாக எல்லாத்தையும் நாங்கள் வந்து பராமரித்து வர்றதுனால இந்த கோயிலை நாங்கள் மேற்கொண்டு பெருசாக கட்டணுன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம்.
PondyPodcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.